ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. 920 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் நார்த் ஃபேஸிங்கில் சிமெண்ட் ரோட்லாம் போட்டு உங்களுக்கு வந்து ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனேஜோட ஒரு லோ பட்ஜெட் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது வந்து ஒரு 75 lakhs மதிப்புள்ள ஒரு வீடு. ஜஸ்ட் ஒரு 65 lakhsல இந்த வீடு வந்து இப்போ சேலுக்கு வந்திருக்குங்க. பில்டர் தரப்புலேருந்து இதை வந்து கொஞ்சம் சீக்கிரம் விற்கணுன்றதுக்காக ரேட்டு கொஞ்சம் நல்லா வந்து டிஸ்கவுண்ட் பண்ணியே தராரு. வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். செட் பேக் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன ஒரு கார் வந்து நிறுத்தலாம், அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங்கு. இந்த சைடில் உங்களுக்கு ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. 3 ஃபேஸ் EB வாங்கி கொடுத்துருவாங்க. நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் டோரு, அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு ஃபீலில் இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோடனே நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஒரு ஹால் தாங்க. டிவி யூனிட் அங்கே வச்சுக்கலாம். வாஷ் பேஷன் அங்கே இருக்குங்க. உங்களுக்கு வந்து வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு டீசென்ட் சைஸில் உங்களுக்கு வந்து அழகாகவே இருக்குது. எல் டைப்பில் கவுண்டர் டாப், ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பில்டர் தரப்புலேருந்து ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் தான் இங்கே வந்து கோட் பண்ணுறாங்க. நம்ம சேனல்லே பார்த்துருப்பீங்க, இந்த ரேஞ்சில் உங்களுக்கு வீடு எல்லாமே 75, 80க்கு தான் போயிடும். பட் ஆனால் ஒரு 920 ஸ்கொயர் ஃபீட்டில் நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஸோ ஒரே ஒரு வீடு தான் அவைலபிள் இருக்குது. அதனால் உடனே வந்து புக் பண்ணிக்கங்க. என் சப்ஸ்கிரைபர் சொந்தங்களாகிய உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ உடனே வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்வெர்டர் ப்ரொவிஷனு. இது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். 2 ஜன்னல் இருக்குது பாருங்கள். ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இன்டீரியர் நீங்கள் உங்களோட சாய்ஸில் பண்ணிக்கலாம். ஏன்னா பில்டர் தரப்புலேருந்து இன்டீரியர் பண்ணி தர மாட்டாங்க. இது வந்து ஒரு ரெஸ்ட் ரூம், செகண்ட் பெட்ரூம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துடைய லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இருந்துச்சு வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.